ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், டேங்க் இங்கே வச்சாச்சு, பைப் இங்கே இருக்குது. 1 ரூபி காயின் போட்டோம்னா தண்ணி வரும் பாருங்க. தண்ணி வருதா? அது வந்து உள்ளே வந்து எல்லாம் மோட்டர்லாம் ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. கரெக்டாக ஒரு 20 லிட்டர் வரும். அதுக்கப்புறம் அதுவே ஸ்டாப் ஆகிக்கும். என்னென்னலாம் டெக்னாலஜி வந்துருச்சுன்னா நம்ம தமிழ்நாட்டில் தாங்க இதெல்லாம் வரல. தண்ணி ஆட்டோமேட்டிக்காக அதுவே நின்றுரும் பாருங்க. 20 லிட்டர் can கரெக்டாக 20 லிட்டர் நம்பினோன்னே கரெக்டாக ஆஃப் ஆகி கட் ஆஃப் ஆயிரும். எதுவுமே பண்ணல, யாருமே இல்லைங்க. ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆஃப் ஆயிரும். அவ்வளோதான், அதுவே கட் ஆயிடுச்சு. டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்துருச்சுங்க. சரி, ஓகே, பாய்.